Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம நல்ல சுவையான ஜூஸியான ஒரு biryani தான் செய்ய போகிறோங்க. இந்த பிரியாணியில் எந்த வித மசாலாவுமே இல்லாமல் அதிகப்படியான மசாலாலாம் சேர்க்காம நல்லா சுவையாக செய்ய போகிறோம். பிரியாணினா அரிசி இது போல் உதிரு உதிராக இருக்கணும். அதே சமயத்தில் சாப்பிடும் பொழுது சாஃப்டாக இருக்கணும், ஜூஸியாக இருக்கணும். அப்படி ஒரு சூப்பரான மஷ்ரூம் பிரியாணியை பக்காவாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம கமன வாசனையில் ஒரு சுவையான mushroom biryani. Mushroom biryani செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். அந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் நானூறு கிராம் அளவுள்ள மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதே போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து மிதமான தீயில வச்சு வதக்கிக்கலாம். மஷ்ரூம் நல்லா பெரிய சைஸில் இருந்ததுன்னா நாலாக கட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூமை இது போல் வதக்கி செய்கிறதுனால இதில் இருக்க நீர்ச்சத்தெல்லாம் கொஞ்சம் பிரியும், மஷ்ரூம் சுருங்கிடும். நம்ம டைரெக்டாக அப்படியே அதில் போட்டோம்னா மஷ்ரூமில் இருக்க தண்ணியும் சேர்ந்து தண்ணியோட அளவு மாறிடும். அதே போல் வதக்கி செய்யும்பொழுது நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். மஷ்ரூம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வந்திருக்கு. முதல்ல நம்ம எந்த அளவு சேர்த்தோம், இப்போ எந்த அளவு சுருங்கி வந்திருக்கு. தண்ணியும் ஓரளவு நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. நானூறு கிராம் அளவில் மஷ்ரூம் சேர்த்தேன். அந்த மஷ்ரூம் சுருங்கி இது போல் வந்திருக்கு. இப்போது இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் தண்ணி சுருங்கி வரும். அப்படியே இன்னொரு ஸ்டவ்வில் இருக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம இன்னொரு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டவ்வில் நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தோம்னா மஷ்ரூம் வதங்கின உடனே நம்ம அப்படியே அதை எடுத்து வச்சுட்டு இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி செய்யும்போது நமக்கு டைம் நல்லாவே சேவ் ஆகும். இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் நல்லா அடி கனமாக அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்குறேன். நம்ம இன்றைக்கி மஷ்ரூம் மட்டும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் பசை இருக்காது. தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கரம் மசாலா பொருள் எல்லாமே தாளிச்சிக்கலாம். என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்து சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். கரம் மசாலா பொருள் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் ஆனிஸ், கிராம்பு, வேறு என்ன நம்மக்கிட்டலாம் இருக்கோ ஜாதி பத்திரி, இது போல் இருக்க கரம் மசாலா பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கும்பொழுது அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும் பொழுது சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிடும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி ஓரளவு தீயை அதிகப்படுத்தி வச்சு வதக்கும் பொழுது நல்லா நமக்கு இதே போல் அழகாக வதங்கி வரும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் இது போல் கட் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் பத்து பூண்டு பல்லோட ஒன்றரை சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சை ஒன்றா வச்சு நல்லா இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இல்லைனா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட மேக்ஸிமம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இதில் பெரிய சைஸில் இருக்க தக்காளி ரெண்டு தக்காளி, நல்லா பழமான தக்காளியே இதில் எடுத்து சேர்த்துக்கணும். தக்காளியோட புளிப்பு சுவை ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அப்படியே வேக விடலாம். தக்காளி சாஃப்டாக குழைவாக நமக்கு வெந்து வரணும். இப்போ பாருங்கள் எந்த அளவு தக்காளி சாஃப்டாக குழைவாக வெந்து வந்திருக்கு. பிரியாணிக்கு தக்காளியோட அந்த சுவையும் ரொம்பவே முக்கியம். தக்காளி கலராக இருந்தால் பிரியாணியோட கலரும் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா பிரைட்டாக தெரியும். அதனால் இப்படி கரண்டி வச்சு அழுத்தும் பொழுது நல்லாவே நமக்கு தக்காளி மசியணும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய்த்தூள் இதில் சேர்க்கிறோம். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கரெக்டான காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டோம்னா எல்லாருமே சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். காரம் ரொம்ப குறைவாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை விட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போது வதக்கி வச்சுருக்க மஷ்ரூமை இதில் எடுத்து சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுறலாம் நம்ம. அப்போ தான் மஷ்ரூமில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ஊறும். அதனால நல்லா கலந்து விட்டுடுங்க. மஷ்ரூமில் இதெல்லாம் ஊறுனா தான் biryani சாப்பிடும்பொழுது மஷ்ரூம் வாயில் கடிப்படும் பொழுது நல்ல சுவையாக இருக்கும். இதெல்லாம் அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து கரெக்டாக நம்ம வதக்கி செய்யும் பொழுது தான் நம்மளோட பிரியாணியோட சுவையும் மணமும் நல்ல கூடுதலாக இருக்குங்க. இப்போ அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி இதில் சேர்க்கிறேன். நல்லா வெது வெதுப்பான சூட்டில் இருக்க தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி குறைவாக இருக்கும்பொழுது லோ ஃப்ளேம்லேயும், தண்ணி சேர்த்த பிறகு ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி தம் போட்டு தான் biryani செய்ய போகிறோம், ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. அதனால் தண்ணி இப்போ இதில் இதே போல் நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிக்கிற சமயத்தில் இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நம்ம அரிசி வேக வைக்கணும். அது எப்படின்றது சொல்கிறேன். இப்போது இதில் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள புதினா இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகளும் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு அளவுக்கு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் மாறிடும். ஒரு கைப்பிடிலேருந்து ஒன்றரை கைப்பிடி ரெண்டு கைப்பிடி வரைக்கும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி அரை கிலோ அரிசி சேர்த்து செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஏற்ற அளவுகள் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயம் வரைக்கும் இது ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். நீங்கள் சாதம் வடித்து இதில் சேர்ப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியை நல்லா மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சாதம் எந்த மெத்தடில் நம்ம வடிப்போமோ அதே போல் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இந்த அரிசி எடுத்து அதில் சேர்த்துட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா இது மேலே எழுந்த அந்த அரிசி நல்லா நீள நீளமாக வரும். அதாவது பாதிக்கும் கொஞ்சம் மேலே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கும். அப்போ எடுத்து சாதமாக வடித்து வடித்த சாதத்தை உடனே இதில் எடுத்து உதிரு உதிராக கொட்டிடணும். இப்போ பாருங்கள், நல்லா சூட்டோடு தான் எடுத்து நான் கொட்டினேன்.
இந்த பக்குவம் ரொம்பவே முக்கியம். இந்த சாதம் ஆறிடக்கூடாது, அதே போல் நல்லா வெந்துடக்கூடாது. இதில் நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுருக்கோம். இந்த தண்ணியோட பேலன்ஸ் ஆகிட்டு அது கரெக்டாக வேகணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சாதத்தை வடித்து எடுக்கணும். அதனால் இதில் நான் சொன்னபடி கரெக்டாக உதிர் உதிராக வடித்து சேர்த்துட்டு கலந்து விடணும். கலக்கும் பொழுது கூட ரொம்ப மெதுவாக தான் நம்ம கலந்து விடணும். மேலே கீழே நீங்கள் பார்த்து கரெக்டாக கலந்து விட்டுட்டு இதே போல் ஃப்ளாட்டாக அழுத்தி விடுங்க. இப்போது தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. சாதம் வடித்து அந்த கஞ்சி தண்ணி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம தேவைப்பட்டதுன்னா இதில் சேர்க்கணும். இப்படி ஃப்ளாட்டாக அழுத்தி விட்டுட்டு தண்ணியும் சாதமும் கரெக்டாக நமக்கு இருக்கணும். கொஞ்சம் தண்ணி வந்து லூஸாக தெரியணும். ஏற்கனவே நம்ம பார்த்தது ட்ரையாக இருந்தது. அதனால் தண்ணியும் சாதமும் கரெக்டாக ஈவனாக இதே போல் லூஸாக நமக்கு இருக்கணும். அதே போல் செஞ்சு நல்லா ஃப்ளாட்டாக ஆக்கி வச்சுருங்க. உப்போட டேஸ்ட்டு கிரேவி இருக்கும் போதே கரெக்டாக டேஸ்ட்டு பார்த்துருங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா அந்த சமயத்தில் சேர்த்துருங்க. தண்ணி தேவைப்பட்டால் நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு கரெக்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ளாட்டாக இதை அழுத்தி விட்டாச்சு. தண்ணியும் சாதமும் எந்த பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இப்போது ஸ்டவ்வில் இருக்க பர்னர்லேயே சின்ன பர்னரில் இதை வச்சிடணும். நம்ம வச்சுட்டு தட்டு போட்டு மூடி இது மேலே நல்லா வெயிட் வச்சிடணும். வெயிட்டுக்கு நீங்கள் உரல் வைக்கலாம், இல்லை சாதம் வடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த சாதம் வடித்த தண்ணியை அந்த பாத்திரத்தில் ஊற்றி அந்த தண்ணியோடையே சேர்த்து வெயிட் வைக்கலாம். அதே போல் தோசை கல் வைக்கலாம். இது போல் எது வேணாலுமே நீங்கள் மேலே வெயிட்டுக்கு வச்சுருங்க. வெயிட்டு வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. பழைய அரிசியாக இருந்தால் பதினஞ்சு நிமிஷம், கொஞ்சம் புது அரிசியாக இருந்தால் பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணணும். உடனே ஓப்பன் பண்ணிடக்கூடாது. அப்படி ஓப்பன் பண்ணும்பொழுது தான் சாதம் நல்லா நமக்கு உதிரு உதிராக கிடைக்கும். இப்போ பத்து நிமிஷம் ரெஸ்ட் டைமும் விட்டாச்சு. மேலே இருக்க வெயிட்டான பாத்திரத்தை எடுத்துகிட்டு தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் பாருங்கள், அப்படியே உதிரு உதிராக நல்லா நீள நீளமாக வெந்து வந்திருக்கு. இப்போ பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக கரண்டி வச்சு இப்படி தள்ளி பாருங்கள். ஏற்கனவே நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால இப்போ ஃபுல்லாக கலக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சர்வ் பண்ணும்பொழுது ஓரங்கள்லேருந்து கலந்து கலந்து எடுத்துக்கிட்டாலே போதும். உப்பு காரம் எல்லாம் நல்லா ஊறி நல்லா ஜூஸியான உதிரு உதிரான mushroom biryani சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் மோஸ்ட்லி பிரியாணியில் நெய் சேர்க்க மாட்டேன். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த சமயத்தில் மேலே லைட்டாக நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தம் போடுறதுக்கு முன்னாடி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டு தம் போட்டிங்கனால நல்லா கம கமன வாசனையில் biryani நல்லா சூப்பராக கிடைக்கும். அரை கிலோ அரிசிக்கு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் நெய் விட்டிங்கன்னா போதும். அரிசியோட அளவு இன்க்ரீஸ் ஆகும்பொழுது நெய் தேவைப்பட்டதுன்னா கூடுதலாக விட்டுக்கோங்க. நல்லா உதிரு உதிராக சூப்பராக ஜூஸியான ஒரு biryani ரெடி ஆகிடுச்சு.
இந்த பிரியாணியோட நீங்கள் நார்மலாக வெங்காய பச்சடி சேர்த்து சாப்பிட்டீங்கனாலே செம்ம சூப்பராக இருக்கும். அதனோட வெள்ளரிக்காய், கேரட் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் பச்சடி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் கிரேவி எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கும். கூட நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா சூடான ஒரு முட்டையை அவிச்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டை அசைச்சிக்கவே முடியாதுங்க. ரொம்ப சுவையான ஜூஸியான ஒரு mushroom biryani. நீங்களும் உங்கள் வீட்டில் அவசியம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.